சங்கீதா, சங்கீதா என்ன பண்ணுற?
சமைச்சிட்டு இருக்கிறேன்.
சமைச்சிட்டு இருக்கிறியா? வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிற மாதிரி நானே நிறைய வெங்காயம் தொளிச்சு கொடுத்தேனே, அப்புறம் என்ன?
வத்தலின்னு ஒரு அஞ்சாறு வெங்காயம் தொளிச்சேன்.
ம்
இந்த குடத்துல தண்ணி தீந்து போச்சு. பிடிச்சி வைக்கிறீங்களா இல்லை கேன் தண்ணி எடுத்துகிட்டு வரீங்களா?
ம் இது இப்படி சாதாரணமாக கேன் தண்ணி எடுங்கிற, கேன் தண்ணி சும்மா கொடுக்குறாங்களா? காசு சங்கீதா.
ஆ, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எடுத்தாங்க. டேஸ்ட்டாக இருக்குது தண்ணி.
அடுத்தவங்களை பற்றி நமக்கு என்ன கவலை? இந்த தண்ணி வந்து தாயை பழிச்சா தண்ணி பழிக்கூடன்னு சொல்லிக்கிறாங்க. நீ என்னடானா இந்த தண்ணியை பக்கத்து வீட்டில் எடுக்கிறாங்க கேன் தண்ணிங்கிற. இன்றைக்கி கேன் தண்ணி காசு கொடுத்து வாங்கிடுவேன், நாளைக்கு காற்று காசு கொடுத்து 1000 ரூபா ஒரு ஆக்சிஜன் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு நாளைக்கு நீ வாங்கிடுவியா? இல்லை அப்படித்தான் காற்றை காசு கொடுத்து இந்த மக்கள் வாழ்ந்துட முடியுமா? எப்பவுமே தாயை பழிச்சாலும் தண்ணி பழிக்கூடன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய தண்ணி குடிச்சிச்சுன்னா உயிரணுக்கள் சத்தே இல்லாமல் ஒரு தண்ணி, அதாவது எலும்பு பிரச்சனையெல்லாம் கால் கைக்கெல்லாம் எலும்பு பிரச்சனை பயங்கரமாக வருது இந்த தண்ணியில். புரியுதா? இவ்வளோ தண்ணி இயற்கையோடு தான் நம்ம வாழணும்.
ஆ, டேஸ்ட்டாக இருக்குதே தண்ணி.
டேஸ்ட்டாக இருக்குது சங்கீதா. அந்த டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு தான் நான் ஒரு ஆய்வு ஒன்று இப்போ தண்ணி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நீ சொன்னில்ல, அதுக்கு சொல்கிற ஒரு கோடீஸ்வர ஒரு பொண்ணு வந்து டெய்லியும் ஃப்ளைட்டில் தான் வெளியூர், சிங்கப்பூர், துபாய் இப்படி போயிட்டுருப்பாங்க.
ஆமாம்.
அங்கே வந்து அவங்க ஸ்போர்ட்ஸ் பேபியாவோ அவள் வந்து இந்த ரவுண்டாக சைக்கிள் ஓட்டுறதுல வந்து பிளேயராவோ அவன் ரெகுலராக ரவுண்டாக சைக்கிள் ஓட்டிகிட்டு அவள் வீட்டில் வந்து மாடியில் வந்து ஜன்னல் வழியாக அந்த அக்குவா ஒரு கம்பல் பிராண்டடான ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சு ஜன்னல் வழியாக வச்சு குடிச்சிட்டு இருக்கிறான். டெய்லி அந்த பாட்டில் தண்ணி அங்கே வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, டெய்லி காலையில் சூரியன் வெளிச்சம் படும்போது அந்த லிக்விட் கெமிக்கலாக ரியாக்ஷன் ஆகுது. ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அதை வந்து அந்த தண்ணியை குடிக்கும்போது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி அந்த பொண்ணு குடிச்சிட்டு இறந்துடுறான். ஆய்வு பண்ணுறாங்க, இது என்னடா அப்படின்னு, தண்ணி என்ன ஆய்வு, இது என்ன பிரச்சனை அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது குடித்த தண்ணியில் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி அந்த பொண்ணு செத்து போனால் ஒரே ஒரு பொத்த பொண்ணு தான் அவருக்கு பெரிய கோடீஸ்வரன், வேர்ல்டு லெவல் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு கோடீஸ்வரன். புரிஞ்சுதா? தண்ணி சாதாரண நினச்சிக்கிறது. இன்றைக்கி நவீன காலத்தில் எல்லாமே ஈஸியாக வாங்கிடலாம், காசு கொடுத்து வாங்கிடலாம் நினைக்கிறது. ஆரோக்கியம் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். புரியுதா? சுவர் இருந்தாலும் தான் சித்திரம் எழுத முடியும். புரிஞ்சுதா? அதனால் இயற்கை எப்பவுமே நம்ம நேசிக்கணும், இயற்கையோடு இருக்கணும். தண்ணி காசு கொடுத்து இன்றைக்கி வாங்கிடுவோம் ஈஸியாக. இது 500 ரூபா ஒரு பாட்டில் அப்படின்னா வாங்கிடுவோமா? ஒரு கேன் 500 ரூபா வாங்கிடுவோமா? எப்பவுமே இயற்கை காத்து போலவங்க, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்து போலவங்க. சரியா?
சரி, அப்போ இந்த பைப்பில் ரெண்டு குடம் பிடிச்சிட்டு வந்து.
பைப்பில் குடிக்கிற தண்ணி, நம்ம ஆற்று தண்ணி, குளத்து தண்ணி, ஊற்று தண்ணி, இதெல்லாமே குடிச்சு வளர்ந்தவங்க தான். நம்மளுக்கு எல்லா தண்ணியும், உலகத்தில் இருக்கிற எல்லா தண்ணியுமே செட் ஆகுங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க.